Hi guys, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஐக்கியா தான் வந்திருக்கோம். ஐக்கியாவில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இந்த மாதிரி வந்து ஒரு ரூம் செட்டப் ஆகட்டும், ஒரு இன்டீரியர் ஒர்க் எப்படி பண்ணலாம், அண்ட் அதே மாதிரி இவங்களோட க்ரியேட்டிவ் ஐடியாஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இதில் பார்க்க முடியும். ஸோ இன்னும் மேலே இந்த வீடியோவில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஐக்கியா பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி த்ரீல இங்வார் கேம்பட் அப்படிங்கிறவர் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காருங்க. அவர் தன்னோட பதினேழு வயசில் அவங்க அப்பா வந்து அவங்க ஸ்கூலில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு சொல்லி ஒரு சர்டைன் அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு தான் இந்த பிஸ்னஸை இவர் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஐக்கியா ஏன் வந்து எல்லோ அண்ட் ப்ளூ கலர் லோகோவில் இருக்குது அப்படின்னா, இவர் வந்து ஸ்வீடனில் தன்னோட பிஸ்னஸை வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கனால ஸ்வீடன் ஃப்ளாகோட ரிசம்பிளன்ஸாக வந்து எல்லோ அண்ட் ப்ளூ கலரை ரெப்ரசன்ட் பண்ணி வச்சுருக்காருங்க. நீங்கள் புதுசாக வீடு கட்டுற ஐடியாவில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ரூம் எப்படி செட் பண்ணும் அப்படின்னாலும் இங்கே நீங்கள் போய் பார்க்கும்போது நமக்கு நிறையாவே ஒரு ஐடியா கிடைக்கும். அதே சமயத்தில் எனக்கு இதில் வந்து பர்டிகுலராக எனக்கு ஸ்டவ் பிடிச்சிருக்கு, இல்லை லைட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் நம்ம அதை மட்டுமே வந்து நம்மளால் ஷாப் பண்ணிக்க முடியும். அது எப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டிங்கன்னா அதில் வந்து ரேக் நம்பர் கொடுத்துருப்பாங்க. கீழே ஒரு பெரிய மேனுஃபேக்சரிங் யூனிட் இருக்குங்க. அங்கே போய் நம்ம அந்த பர்டிகுலர் ரேக் நம்பர் வச்சு பார்த்து அந்த ப்ராடக்ட் வந்து வாங்கிக்க முடியும். அதே சமயத்தில் நமக்கு ரூம் மட்டும் கிடையாதுங்க. இந்த மாதிரி நீங்கள் ப்ரொஃபஷ்னலாக ஏதாவது பியூட்டி பார்லர் செட்டப் பண்ணணும், இல்லை ஆஃபீஸ் ரூம் செட்டப் பண்ணணும், இப்படி கிட்ஸ் ரூமு, இந்த மாதிரி எல்லா ஒரு ரேஞ்சிலுமே இவங்க வச்சுருக்காங்கங்க. அண்ட் அதே சமயத்தில் வீட்டுக்கு பைப் வேணும், லைட் வேணும், சேர் வேணும், சோஃபா வேணும், இப்படி எது வேணும்னாலும் நம்ம தனியாகவும் இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். சொல்லப்போனால் ஐக்கியா வந்து ஒரு ஒன் ஸ்டாப் ஷாப் மாதிரிங்க. அண்ட் ஒன்ஸ் ஐக்கியாக்குள்ளே நுழைஞ்சிட்டிங்கன்னா நம்ம ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சுட்டு தாங்க எக்ஸிட் ஆக முடியும். இதை சும்மா நீங்கள் வேடிக்கை பார்த்து ரவுண்ட் அடித்தாலே டூ ஹவர்ஸ் ஆயிருங்க. உண்மையாலே நீங்கள் இதை ஃபுல்லாக ரவுண்ட் அடிக்கும்போது நமக்கு பசிக்கவே ஆரம்பிச்சிரும். இதுக்காக தான் இவங்க இங்கே ஃபுட் கோர்ட் கூட வச்சுருக்காங்க அப்படின்னு நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். இது மட்டும் இல்லைங்க, இங்கே அழகழகான சாஃப்ட் டாய்ஸு, குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு அவங்க பெட்ரூம்க்கான லைட்ஸ் முதல் கொண்டு அவங்களே வந்து சூஸ் பண்ணிக்கிற அளவுக்கு இங்கே வந்து வச்சுருப்பாங்க. அதே சமயத்தில் அவங்க பெட்ரூம் வந்து எப்படி செட்டப் பண்ணலாம், அவங்க குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு என்னென்ன ஆக்டிவிட்டி கேம்ஸு, இப்படி எல்லாமே ஏ டு செட் வச்சுருக்காங்க. உண்மையாலே நிறையா குழந்தைங்க இங்கே வந்து அவங்க ரூமுக்கு அவங்களே செலக்ட் பண்ணி வாங்கிட்டு போகிறவங்களும் நிறையா பேர் இங்கே இருக்காங்க.
அப்படியே அதுக்கு கீழே வந்தீங்க அப்படின்னா இங்கே எல்லாமே கிச்சன் யூட்டன்சில்ஸ் எல்லாமே கிடைக்குங்க. இப்போ பீங்கான் ஐட்டம்லேருந்து சில்வர் ஐட்டம், நமக்கு இப்படி என்ன கிச்சனுக்கு நமக்கு ஐட்டம் வேணுமோ எல்லாமே கம்ப்ளீட்டாக இங்கே வச்சுருப்பாங்க. அண்ட் வெளியில் கம்பேர் பண்ணும்போது இங்கே ரேட் வந்து உண்மையாலே அஃபோர்டபுளாக இருக்கும். அண்ட் குவாலிட்டியும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நான் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து ஐக்கியாவில் தான் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்பவே நல்லா இருக்குது ப்ராடக்ட்ஸு. லைஃப் லாங் டேர்முக்கு வந்து நீங்கள் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். இது நான் சொன்னது தான் மேனுஃபேக்சரிங் யூனிட். நான் அப்படியே சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி ரேக்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் that photo எடுத்துகிட்டு வர்றது மூலியமாக அந்த ரேக் நம்பரை வச்சு ஐடென்டிஃபை பண்ணி உங்களுக்கு பர்டிகுலராக என்ன ஃபர்னிச்சர் வேணுமோ நீங்கள் பிக் பண்ணி பில்லுக்கு கொண்டு போய்க்கலாம். அண்ட் இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம தான் அசம்பிள் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதுலேயே வந்து கைட்லைன்ஸ் கொடுத்துருப்பாங்க நம்ம எப்படி அசம்பிள் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு. இல்லை அப்படின்னா இங்கே அதுக்கு தனியாக அசம்பிள் பண்ணி தரதுக்கும் நமக்கு லேபர் வந்து இருக்காங்க. அவங்க வந்து அதை நமக்கு பண்ணியும் கொடுப்பாங்க. அதுக்கு நம்ம தனியாக பேவும் பண்ணணுங்க. அண்ட் அதே மாதிரி இங்கே சம்மர் ஆரம்பிச்சிட்டனால அவுட்டோர் ஃபர்னிச்சரு அண்ட் பீச்சுக்கு யூஸ் பண்ணுறது சேர்ஸு இப்படி எல்லாமே நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்கங்க. அதே மாதிரி ஐக்கியாவில் பார்கெயின் கார்னர்னு ஒன்று இருக்குங்க. அப்படின்னா என்னென்னா ஐக்கியாவோட ப்ராடக்ட்ஸ் வந்து கொஞ்சம் டேமேஜ்டாக இருக்கும். அது ஒரிஜினல் ப்ரைஸை விட ஒரு நல்ல சீப்பான ப்ரைஸ்க்கு வந்து கிடைக்குங்க. இது எத்தனை பேருக்கு இங்கே தெரியும் இங்கே தெரியும்னு தெரியலை. தெரியாதவங்க கண்டிப்பாக போனீங்கன்னா இதை விசிட் பண்ணி பாருங்கள். இங்கே சம்மர் தொடங்கிட்டனால எங்கே பார்த்தாலும் கார்டன் சென்டர் ஃபுல்லாக வந்து கலர்ஃபுல்லான பிளான்ட்ஸ் வந்து வச்சுருக்காங்க. எஸ்பெஷலி வந்து நாக் அவுட் ரோஸ் வந்து இங்கே ரொம்பவே ஃபேமஸாக இருக்குது. நான் கூட அது வாங்கி ஒன்று நான் நம்ம வீட்டில் வச்சுருக்கேன். கண்டிப்பாக ஒரு நாள் நான் வீடியோவில் காட்டுறேன். ஸோ இந்த வீடியோவும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோடு நம்ம அடுத்த வாரம் மீண்டும் சந்திப்போம். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க.